அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த மகான் இளந்தர் ஹலந்தர் வலியுல்லா அவர்களின் சந்தன பூசம் வைபவத்தை முன்னிட்டு நடைபெற இருக்கின்ற இந்த இசை நிகழ்ச்சியை துவங்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்களது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு தர்கா நிர்வாக டிரஸ்டியின் சார்பாக நிர்வாக டிரஸ்டி சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவர் ஜனாப் ஏ லத்தீப் மார்க்கேர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்ப்பார்கள். இந்த நிகழ்ச்சியின் ஸ்பான்சர் கௌரவ் ஆட்டோமொபைல்ஸ் உரிமையாளர் மனோஜ்குமார் எஸ் மனோஜ்குமார் அவர்கள் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வருகை புரிந்ததற்காக பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். அடுத்ததாக எங்களது ஹாஜியார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். முன்னாள் ஹாஜியார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குகின்ற கௌரவ் ஆட்டோமொபைல்ஸ் உரிமையாளர் மனோஜ் அவர்களுக்கு நமது எல்லோருடைய சார்பாகவும் தர்கா நிர்வாகத்தின் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள். அடுத்ததாக ராஜியார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். முன்னாள் காசியார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். அடுத்ததாக இந்த இளந்தர் ஹலந்தர் வலியுல்லா அவர்களின் மேனேஜிங் ட்ரஸ்டி சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவர் M A Abdul A Abdul Latheef Marakkar அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். மகிழ்கிறார்கள். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை துவங்குவதற்கு ஒரு சில வார்த்தைகளை நமது மக்கள் நாயகர் அவர்கள் பேசி துவங்கி வைப்பார்கள்.
கலந்தர் இழந்தர் ஐயாவுடைய மகானுடைய இந்த கந்தூரிக்கு என்னை அழைத்ததற்கு முதல் நிர்வாகத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நேரமின்மையின் காரணமாக நண்பர் அவர்கள் மாலிமார் அவர்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கார். நாங்கள் துவா செஞ்சுட்டு இருக்கும்போது சீக்கிரம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இவரோட நல்ல எண்ணம் என்ன காரணம்னா, இது போன்ற இஸ்லாமிய பாடல்களை கந்தூரி விழாக்கள்ல எனக்கு தெரிந்தவரை மிகவும் நேர்த்தியாக பாடக்கூடிய ஒரு அருமையான நண்பரை பெற்றிருக்கோம். நேரம் குறைவா இருக்கு. நான் ரொம்ப சொன்னாரு, நீங்க நிறைய பேசுங்க அப்படின்னாரு. இல்ல இல்ல, நான் சொல்லும்போது சொன்ன பேச்செல்லாம் வேண்டாம், சும்மா ஒரு அறிமுகம், நாங்க கீழே இறங்கிடுறோம், நீங்க வந்து இசை நிகழ்ச்சியை தொடங்குங்கன்னு சொன்னோம். நேரம் குறைவா இருக்கிறதுனால நான் இன்னொரு நிகழ்ச்சியில உங்களுடைய எண்ணம் அத்தனையும் கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கிறேன். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இப்ப ஆல்மோஸ்ட் பத்தாயிடுச்சு. நீங்க பாட ஆரம்பிங்க. வாழ்த்துக்கள். எங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுது உங்களுக்கும். அதே போல எல்லாம் துவா செய்யுங்கள். நிச்சயமாக இந்த பகுதியோட முன்னேற்றத்திற்கு என்றும் பாடுபடுவதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை இறைவன் தர வேண்டும் என்று துவா செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துறை வழங்கிய துவங்கி வைக்க வாழ்த்துறை வழங்கிய எங்களது மக்கள் நாயகர்.